ஒரு பாறாங்கல் உள்ள மனசு மட்டும் பேசினா எப்படி இருக்கும்? பாறாங்கல் மாதிரி இருக்காரு அவரு. ஆனால் உள்ள ரொம்ப கனிவா அவங்களாவே பிறந்து அங்கேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்க மட்டுமே இருக்காங்களே. நான் எமோஷனல் ஆனதை விட என் ஒய்ஃப் அதிகமாக எமோஷனல் ஆனாங்க. ஏன்னா எனக்கு நான் பிறக்கும்போது ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சு. ஐயா படத்துக்கு அப்புறம் சரத்குமார் சார்கிட்ட வந்து ரொம்ப மைனூட்டாக அவர் மனசை பேச விட்டு இந்த படத்தை பண்ணியிருக்காரு. அவர் மனசு மட்டும் தான் பேசும், பாடி பேசவே பேசாது, உடம்பு அப்படியே இருக்கும். முழுக்க முழுக்க அவர் மனசை மட்டுமே பேச விட்டு ஆக்டிங் நடிப்பு வாங்கியிருக்காரு ஸ்ரீ கணேஷ். அது பயங்கரமாக வந்து ஒரு பாறாங்கல், ஏன்னா உடம்பு வந்து ஒரு பாறாங்கல், ஒரு பாறாங்கல் உள்ள மனசு மட்டும் பேசினா எப்படி இருக்கும்? பாறாங்கல் மாதிரி இருக்காரு அவரு. ஆனால் உள்ள ரொம்ப கனிவா ஒரு பூ மாதிரி பாறாங்கலுக்குள்ள பூக்கிற பூக்கள் இருக்குல்ல, சின்ன சின்ன பூஞ்சைகள் இருக்குல்ல, அந்த பூஞ்சைகள் பேசின மாதிரியான ஒரு தொனியில் இந்த படத்தோட ஆக்டிங்கை நீங்கள் வாங்கியிருக்கீங்க. எனக்கு அது ரொம்பவே பார்க்கும்போது பெரிய விஷயம். ஏன்னா ஒருத்தர் இவ்வளோ பிரம்மாண்டமாக தெரிகிறாரு, ஃப்ரேமில் பிரம்மாண்டமாகவே இருக்கிறாரு. அவரால் எந்த அவர் சவுண்டு விட்டால் அந்த சவுண்டே நமக்கு தெரியும். அது எதையுமே வர விடாமல் அவர்கிட்ட இருந்து ரொம்ப நுணுக்கமாக அழகாக இந்த ஆக்டிங்கை வாங்கினது நிச்சயமாக அவர் சூப்பராக பண்ணியிருக்காரு. அவர் சொன்னார்ல, ஸ்ரீ கணேஷ் என்னன்னாலும் அவர் கேட்டதை வாங்கிடுவார்னு சொல்லி, அது மாதிரி நிச்சயமாக இந்த படம் வந்து அதை வேலை பார்த்த எல்லா நிறைய பேர்த்துக்கு, அந்த முக்கியமாக அந்த சைட் பி, அவங்க அவங்க பேர் எனக்கு தெரில, இப்போ தான் சொன்னாங்க அவங்க. அந்த கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஃபஸ்ட்டு சொல்கிறாரு, ஃபஸ்ட்டு எனக்கு பிடிச்ச கேரக்டர் அந்த கேரக்டர். எங்கே அந்த கேரக்டர் அனாதையாக விட்டுருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயந்துகிட்டே இருந்தேன் நான். ஏதோ அது போன போக்கில் போயிடுமோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். திருப்பி அதோட என்ட்ரியும் திருப்பி அந்த கேரக்டர் வந்து ஒரு அந்த வீடு எப்படி இருந்துச்சுன்னா, எனக்கு அந்த வீட்டில் இருக்கவங்க யாருமே வேற மாதிரி ஒரு உலகத்துல இருந்து ஆட்கள் என்ட்ரி ஆகாத வீடு மாதிரியே இருந்துச்சு. அவங்களாவே பிறந்து அங்கேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்க மட்டுமே இருக்காங்களே, இந்த வீட்டுக்குள்ளே வேற யாராவது ஒருத்தவங்க உள்ளே வந்தால் அந்த வீடு எப்படி இருக்கும்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது ஸ்ரீ கணேஷ் கரெக்டாக அப்படி ஒரு பொண்ணை அந்த கேரக்டரை உருவாக்கி அந்த வீட்டுக்குள்ளே அனுப்புனாரு. இப்படி எல்லாரும் சேர்ந்து உள்ளே வரும்போது தான் அந்த வீடு இன்னும் நிறைவாக மாறணும்னு இருக்குல்ல, அந்த இடத்துல அந்த கேரக்டர் உள்ளே வந்த உடனே எப்பா நிம்மதி ஆயிடுச்சுப்பான்னு எனக்கு தோணுச்சு இந்த படம் பார்க்கும்போது. ஒருவேளை அந்த கேரக்டர் அந்த வீட்டுக்குள்ள வராமலே இருந்திருந்தா ஒருவேளை எனக்கு நிறைவாயிருக்குமான்னு எனக்கு தெரியல. அது முதல்ல அந்த கேரக்டர் நீங்கள் அந்த வீட்டுக்குள்ளே கொண்டு வந்து அந்த வீடை அடைவதற்கு அந்த கேரக்டர் முக்கியமான பங்கு வகிச்சுன்னு நீங்கள் காட்டினது இருக்குல்ல, அந்த திராணி இருக்குல்ல, அதுக்கே ரொம்ப சல்யூட், ரொம்ப நன்றி. எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. கேமரா, மியூசிக், நான் மியூசிக்கில் இன்னும் படம் பார்க்கல, ட்ரெய்லர் மியூசிக் பார்த்தேன், ரொம்ப சூப்பர். கடைசியாக என்னோட நண்பர் அருண் விஸ்வா. நான் ரொம்ப நேரம் பேசுறதுக்கு ஒரே காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் அவருக்கு நாங்கள் எதுவுமே செய்யலை ஒரு டைரக்டர் ஆனதுக்கப்புறம். ஏன்னா அவருக்கு எங்களுக்கு நிறைய செஞ்சுருக்காரு. நினச்சி பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு பெரிய பயணமாக தான் இருக்கும், எமோஷ்னலான ட்ராவலாக தான் இருக்குது. பரியேறும் பெருமாள் கதையை தூக்கிக்கிட்டு என் கூட ட்ராவல் பண்ண, எப்படி என் லைஃப்பில் ராம் சார் அப்படிங்கிறது என்னோடய அடையாளமும் என்னோட பெரிய என்ன சொல்கிறது, என்னோட ஒரே ஒரு தூண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கணும். அது மாதிரி அருண் விஸ்வா ரொம்பவே முக்கியமான, என் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு மனிதர். ஏன் நினச்சி பார்க்கவே முடியாத உதவிகள்லாம் பண்ணியிருக்காரு. நிறைய அலுவலகங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஆஃபீஸ்க்கு நாங்கள் போயிருப்போம் பரியேறும் பெருமாள் ஸ்கிரிப்டை தூக்கிட்டு.
நிறைய ஹீரோக்களை தேடி போய் நான் கதை சொல்லியிருக்கேன், அது நடக்கலை. நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன், ஆஃபீஸ் ஆஃபீஸாக போய் அலைஞ்சிருக்கோம், பண்ணியிருக்கேன், இப்போ நடக்கலை. எனக்கு மேரேஜ் ஆகி ஒரு டென் டேஸ் கழிச்சு ஒரு ஃபோன் வருது. நான் போகாத ஒரு ஹீரோ கால் பண்ணுறாரு, கதிர். எனக்கு வந்து அவனாவே கால் பண்ணுறான். கதிர் கால் பண்ணி உங்கள்கிட்ட அருண் விஸ்வா ஒரு நல்ல கதை இருக்குன்னு சொன்னார் அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. சரிங்க, எனக்கு தான் மேரேஜ் ஆகிருக்க ஒரு டென் டேஸ் கழிச்சு தாங்க நான் வருவேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் கால் பண்ணுங்க பேசுகிறேன். ஏன்னா நான் ரொம்ப டயர்டாக இருந்தேன். திருப்பி ஒன் மந்த் கழிச்சு ரொம்ப திருப்பி கதிர் கால் பண்ணாப்புல, மீட் பண்ணலாம். அப்படி மீட் பண்ணால் அந்த நாள்லேருந்து அது பெரிய பெருமாள் தொடங்கிடுச்சு. அதுக்கு முன்னாடி பெரிய பெருமாளை தூக்கிக்கிட்டு அலைஞ்ச அவர் என்னோட ஸ்கிரிப்ட் புக் கையில் வச்சுக்கிட்டு என் கூடவே உட்காந்து அலைஞ்சது. அவர் ஈராஸில் வேலை பார்த்தாரு. அவர் வேலை பார்க்குற இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போனார். பெரிய பெரிய ஆட்களை அலுவலகத்துக்குள்ளே கூட்டிகிட்டு போனார். என்னென்னமோ பண்ணி இந்த ப படம் வந்துடணும், அந்த படம் வெளியே வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மாரி செல்வராஜ் டைரக்டர் ஆக்கணும்னு ஆசைப்பட்ட ரெண்டாவது ஜீவனாக இருந்தார். ராம் சார் இருக்காருன்னா ராம் சாருக்கு அடுத்து அருண் விஸ்வா வந்து எப்படியாவது மாரி டைரக்டர் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவ்வளோ இன்னும் சொல்ல போனால் ரொம்ப கரெக்டாக ஓப்பனாக சொல்லணும்னா எனக்கு சினிமாவுக்குள்ளே ராம் சாரை தாண்டி ஒருத்தர் ரிலேஷன்ஷிப்பாக கிடச்சிச்சு. நம்ம நம்ம டோனில் இல்லாமல் சார் சொன்னார்ல ஒரு பணக்கார பையன் டோனில் இருப்பாருன்னு சொல்லி அப்படி ஒருத்தர் நம்மகிட்ட பேசுகிறாரு அப்படிங்கிறது பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் என்னை நம்பி செல்வம் செல்வம்னு கூட்டிகிட்டே அலைஞ்சார். ஒருவேளை அருண் மாதிரியான மனிதர்கள் சந்தித்து என்னை கூட்டிக்கிட்டு அலையலாம், நான் சீக்கிரமாக டைரக்டர் ஆகி பண்ணான்னு எனக்கு தெரியாது. அவ்வளோ நம்பிக்கையோட என்னை எல்லா அலுவலகத்துக்கும் கூட்டிகிட்டு போய் அவர் நீங்கள் நான் டைரக்டராக இருக்கேன்னா அது முக்கியமான பங்கு, அருணோட பங்கு, அது முக்கியமான ஒரு பங்கு. அது என்றைக்குமே மறக்க முடியாது. நான் இப்பவும் நினச்சிட்டே இருப்பேன். எனக்கு திங்மி சந்தோஷ்ட்டு கூட நான் சொன்னேன், எனக்கு அருண் வந்து ஒரு பெரிய எமோஷ்னல். அதை எப்படி வெளிக்காட்டுறதுன்னு தெரியல, எந்த மாதிரி இடத்துல எந்த மாதிரி மேடைகளில் எந்த மாதிரி நடக்கும்னு தெரியல. நிச்சயமாக இன்றைக்கி அவர் ப்ரொடியூசராக இருக்கார், நான் ஒரு டைரக்டராக இருக்கேன். நிச்சயமாக நானும் அருணும் வந்து படம் பண்ணாமல் அது சாத்திய அடையா சா அது அந்த படம் பண்ணுற நாள் ரெண்டு பேருமே அவர் ப்ரொடியூசர் நான் டைரக்டர்னு ஒரு ஒரு படம் பண்ணுவோம்ல. அதனால் அருணுக்கு வந்து எப்போ ஃபோன் பண்ணாலும் எனக்கு ஒரு பயங்கர கூச்சமாகவே இருக்கும், என்னடா கமிட்மெண்ட் பண்ணி வச்சிட்டோமே, அருண் கால் பண்ணுறாப்புலையே, அருண் ப்ரொடியூசர் ஆகிட்டாப்புலையே அப்படின்னு சொல்லி நிறைய நாள் வருத்தப்பட்டிருக்கேன். நம்ம ஏட்டிக்கு பிடி பதில் சொல்கிறோம், அருண் நான் அவங்க கூட கமிட்மெண்ட் இருக்குது, இவங்க கூட கமிட்மெண்ட் இருக்குன்னு சொல்கிறோம். நிச்சயமாக அருண் கூட ஒரு கமிட்மெண்ட் எப்போவுமே நிரந்தரமான ஒரு கமிட்மெண்ட் இருக்குது. எவ்வளோ சிக்கல்கள் இருந்தாலும் அருண் கூட படம் பண்ணிட்டு தான் சினிமா விட்டு போகணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்கேன். அருண் நிச்சயமாக அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ எப்படியாவது ஒரு படம் அவங்க கூட பண்ணியே ஆகணும். ரெண்டு பேரும் சேர்ந்து ராம் சார் நீங்கள் நானும் மூணு பேரும் நின்று அந்த படம் ஒரு பெரிய வெற்றி அடைகிற படமாக நிச்சயமாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் சந்தோஷப்படுக்க நம்ம நட்பை நம்ம நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அந்த நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா உங்கள் அம்மா அப்பா தெரியும் எனக்கு, உங்கள் வீடு தெரியும், நிஜமாவே எங்களுக்கு நடக்கக்கூடிய எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மேடைகள் எல்லாமே நல்லா பார்த்தீங்கன்னா, நாங்கள் போகிற மேடைகள் எல்லாமே ஏதோ வகையில் எமோஷ்னலான மேடையாக இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, என் ஒய்ஃப்லாம் கேட்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் எமோஷ்னலாக பேசுகிறேன்னு. கீழே ஒன்றா விளையாண்டு தெருவில் சண்டை போட்டு நடக்குமா நடக்காது, இப்போ இந்த கனவெல்லாம் நிஜமாக ஒரு பாட்டு ஓடிச்சுல, அந்த பாட்டு மாதிரி நிறைய கனவு கண்டு அங்கே நின்று இங்கே நின்று நிறைய ஆடியோ லான்ச்சை பார்த்து பேசி நமக்கு நடக்குமா ஆகணும் அப்படிலாம் கனவோடு நெளிஞ்சு அலைஞ்ச ஆட்கள். நான் ஏறுற மேடை பாதி மேடை அப்படி கனவோடு நம்ம கூட இருந்து ரொம்ப வாழ்க்கையில் ஜெயிப்போமா தோப்பமான்னு யோசிச்சுக்கிட்டு இந்த மனுஷனே ஜெயிச்சிருக்காங்க இப்போ. அதனால எல்லா மேடைகளுமே உங்களுக்கு ரொம்ப எமோஷனல் மேடை ஆயிடுது. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து இன்னைக்கு ராம் சார் படத்தோட ஆடியோ லான்ச் நடக்குது, அருண் படத்தோட ஆடியோ லான்ச் நடக்குது, ரெண்டு படம் ஒரே டேட்டில் ரிலீஸ் ஆகுது. நான் அவன்கிட்ட கேட்டேன், அருண்கிட்ட கேட்டேன், அருண் என்ன அருண் ஒன்றும் ஒரே டேட்டில் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு. அது உண்மையாகவே இந்த இந்த மாதிரியான நாட்கள்லாம் நாங்கள் ஏங்கியிருக்கோம். நிச்சயமாக அருண் மேல ஒரு பொறாமையும் பெருமையும் இருக்குது. என்ன பெருமை அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு தைரியமாக கெத்தா அவர் வந்து என்னன்னா இன்னும் வந்து ஒரு அவர் நினச்சா எந்த மாதிரியான, இப்போ இங்கே பேசின பத்து டைரக்டரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். சினிமாவில் ஃப்ரெண்ட் இல்லாத ஆளே கிடையாது, எல்லாட்டையும் ஃப்ரெண்டு. ஜெயிக்கணும் பணம் சம்பாதிக்கணும் மட்டுமே நோக்கமாக வச்சு எப்படியாவது படங்கள் பண்ண முடியும். ஆனால் குவாலிட்டி, என்னோட படம் அருணோட படம் இது, அருண் சாந்தி டாக்கீஸோட படம் இது அப்படின்னு சொல்கிற மாதிரி படங்களை பண்ணணும்னு சொல்லிட்டு அவ்வளோ ஆசைப்படக்கூடியது அருண் தான். அதோட பெரிய பெரிய விஷயம். அப்போ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாருமே அருணை வந்து சொல்கிற விஷயம் என்ன தெரியுமா, அவன் செலவு பண்ணுறான், பயங்கரமாக சினிமாவை நேசிப்பான், சினிமா பேஷன், சினிமாவுக்காக என்ன வேணாலும் பண்ணுவான், சினிமாவுக்காக அது ஒன்று போதும். ஏன்னா ராம் சாரே சொல்லுவார், என்னடா அவன் இவ்வளோ பண்ணுறான் சினிமாவுக்காக அப்படின்னு சொல்லி. அருண் நிச்சயமாக உங்கள் மனசுக்கு சொல்கிறேன், உங்களோட இதுக்காகவே சொல்கிறேன், நிச்சயமாக நீங்கள் ஜெயிச்சுட்டே இருக்கணும். இந்த திருப்பி படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அன்றைக்கி நைட்டு என் ஒய்ஃப் என் கூட படம் பார்த்தாங்க. நான் எமோஷனல் ஆனதை விட என் ஒய்ஃப் அதிகமாக எமோஷனல் ஆனாங்க. ஏன்னா எனக்கு நான் பிறக்கும்போது ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சு, கிராமத்துல சொந்தமாக எனக்கு ஒரு ஓட்டு வீடு இருந்துச்சு. முழிச்சு கண்ணை முழிச்சு பார்க்கும்போது மேலே ஓடு தெரிஞ்சிச்சு, அந்த ஓடு என்னோடதாக இருந்துச்சு, அந்த நிலம் என்னோடதாக இருந்துச்சு. ஆனால் என் மனைவிக்கு அப்படி இல்லை, அவங்க ரொம்ப கண்ணீர் விட்டு அழுதாங்க. இந்த படத்தை நிச்சயமாக நான் பேசுகிறத விட அவங்க தான் வந்து பேசியிருக்கணும். ஏன்னா இந்த படத்தோட முழு எமோஷனலும் அவங்ககிட்ட தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ரெண்டு மணிக்கு அவங்க பயங்கரமாக, மூணு மணிக்கு அவங்க பயங்கரமாக அழுதாங்க என்கிட்ட. அவங்க அழும்போது தான் தெரிஞ்சு இந்த படம் எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லி. கிட்டத்தட்ட அவங்க வந்து பேச வைக்கணும்னு ஆசைப்பட்டேன், இதை தவிர்க்க முடியாத சொல்லலாம், அவங்க வரல. ஏன்னா அவங்க இன்னைக்கு அவங்களுக்கு முத முத சொந்த வீடாக போனது, நாங்கள் கல்யாணம் ஆகி போனது அவங்க சொந்த வீடு, அவங்க வாழ்ந்த சொந்த வீடு. அது வரைக்கும் அவங்க சொந்த வீட்டில் இருந்தது கிடையாது. நாங்கள் காதலிச்சுட்டு இருக்கும்போது, நான் ஏன் ரொம்ப நேரம் பேசணும் யோசிச்சு சொல்லிடுறேன் முதல்ல, நான் அருணுக்காக பேசணுக்காக பேசுகிறேன். நாங்கள் காதலிச்சுட்டு இருக்கும்போது அவங்க ஒரு நாலஞ்சு வீடு மாறிக்கிட்டே இருப்பாங்க. நான் தான் திங்ஸ்லாம் தூக்கிட்டு போயிட்டே இருப்பேன். அவங்க ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கும். லவ் பண்ண பையன் வீட்டுக்கு வந்திருக்கான், அவனுக்கு நம்ம வேலை கொடுத்துட்டே இருக்கோமே, இந்த வீட்டில் வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்க, நீ வர்றதுனால வீட்டை காலி பண்ண சொல்லிட்டாங்க, ஒரு பையன் வந்துக்கிட்டே இருக்கான் வீடை காலி பண்ண சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி திருப்பி நாங்கள் வேறு வீடு தேடி அலைவோம். அந்த வீட்டுக்கு நான் தான் திங்ஸ் தூக்கிட்டு போவேன். பரியேறும் பெருமாள் கமிட் பண்ணியதுக்கு அப்புறம் கூட, பரியேறும் பெருமாள் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நான் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சேலம் மாநகரத்தில் நான் வீடு வீடு தேடி அலைஞ்சிருக்கேன், திங்ஸ் எல்லாம் தூக்கிட்டு அலைஞ்சிருக்கோம். அவங்க கூடயே நான் வீடு தேடி கிட்டத்தட்ட ஆறு ஏழு வீடு மாறிக்கிட்டே இருந்தேன் அப்படி பரியேறும் பெருமாள் ரிலீஸ் ஆகிற வரைக்கும்.
அதுக்கப்புறம் சென்னை வந்து நான் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் வீடு தேடி அலைஞ்சிட்டே இருந்தோம். அப்போ தான் எனக்கு புரிஞ்சிச்சு, அவங்க ரொம்ப எமோஷனல் ஆவாங்க, ஏதாவது சொந்த வீடு வாங்க சொந்த வீடு வாங்க சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு சொந்த வீடை பற்றி கவலையே இருந்தது கிடையாது. ஏன்னா நான் ராம்சா கூட இருந்தவன், எனக்கு எல்லாமே ஒரே மாதிரி ஃபீல் ஆகும். எனக்கு வந்து சொசைட்டியோட சமூகத்தோட சமூகம் என்னை எப்படி நடத்துது, சமூகம் என்னை என்னென்ன இன்ட்ராக்ட் பண்ணுது, எனக்கு வெளி உலகம் தான் தெரு என்னை எப்படி நினைக்குது அப்படின்னு தான் நான் ரொம்ப மைண்ட் செட்டாகவே இருப்பேன். என் வீட்டுக்குள்ளே நான் எப்படி இருந்தேன்னு நான் யோசிச்சதே கிடையாது. என் வீட்டுக்குள்ளே நான் பயங்கரமாக அது ஒரு ஃபீலாகவே இருந்தது கிடையாது. என் வீட்டில் நான் வந்து தூங்குவேன், எழுந்துச்சு போவேன். அதனால் வீடை பற்றி எனக்கு எந்த கனவுமே இருந்தது கிடையாது. சமூகத்தை பற்றியான கனவு தான் அதிகமாக இருந்தது. ஆனால் என் ஒய்ஃபுக்கு வீடு கனவு, வீடு பற்றியான கனவு அதிகமாக இருந்திருக்கு. அதுக்கான காரணம் அவங்க மூணு பேருமே பெண்கள், அப்பா இல்லை. மூணு பெண்களுக்கு ஒரு நிலையான வீடு ரொம்ப எமோஷ்னலாக இருந்திருக்கு. அதனாலே அவங்க வீடு வாங்க வீடு வாங்க சொல்லிட்டே இருப்பாங்க. பெரியம்மா ஹிட்டான உடனே எதை பற்றி யோசிக்காம ஒரு வீடு வாங்கிடு அப்படின்னு சொன்ன உடனே கர்ணன் முடிச்சுன்னு அவங்க சொந்த வீடு வாங்கி கொடுத்துட்டேன் நான். அந்த வீட்டை தான் இப்போ இருக்கும். எனக்கு நான் யோசிச்சு பார்க்கும்போது இது ஒரு பெரிய விஷயமா, நான் அந்த வீட்டை பார்க்கறதுக்கும் போகல, அந்த வீட்டை பற்றி எதையும் யோசிக்கவும் போகல. வீட்டை பார்த்தோம், இது இப்படி ஆகணும் இது இப்படி ஆகணும்னு எதுவுமே யோசிக்கல. வீட்டை வாங்கி வாழ்ந்துட்டோம். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ரெடி பண்ணும்போது தான் தெரிஞ்சு வீடு எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு தெரிஞ்சு எனக்கு. எனக்கு அது தெரியவே இல்லை. பட் த்ரீ பிஹெச்கே படம் பார்த்துட்டு அவங்க ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமாக அழுதுட்டு இருக்கும்போது காரணம் என்னன்னா, இப்போ யோசிச்சு பாரு, சரத்குமார் சார் வந்து அப்பா இருக்காரு, ஒரு அப்பா அவங்க தூண் மாதிரி இருக்காரு. ஒருவேளை சரத்குமார் சார் இல்லாமல் எங்கள் அம்மா மட்டும் யோசிச்சு பாரு எப்படி இருக்கு இந்த கதை அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா மட்டும் தான் இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு ஒரு ஒரு கூட்டோட வேல்யூ. இப்போ சார் சார் சொன்ன மாதிரி இந்த வீட்டில் நம்ம இறந்து போனதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம பிள்ளைங்க இருப்பாங்க, இந்த வீட்டுக்குள்ளே தான் நம்ம பிள்ளைங்க விளையாடுவாங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம போகிற உணர்வு இருக்குல்ல, அப்போ தான் எனக்கு புரிய ஆரம்பிச்சிச்சு. நானே அருண்கிட்ட ஃபோன் பண்ணி, அருண் நான் வந்து இந்த படத்தை நான் ஒரு டைம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்தேன், என் ஒய்ஃப் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி அது மிட் நைட் நான் பேசிகிட்டே இருந்தேன். நிச்சயமாக இந்த படம் நேர்மையான கலைஞர்களால், நேர்மையான டீமால், ரொம்ப எமோஷ்னலாக, ரொம்ப நெருக்கமாக மக்களை நம்பி எடுக்கப்பட்ட படம். இந்த படம் நிச்சயமாக சொல்கிறேன், இந்த படத்தை பற்றியான இந்த படம் மக்களை நம்பி எடுக்கப்பட்ட படம், மீடியாக்களை நம்பி எடுக்கப்பட்ட படம். ஒவ்வொரு சராசரி மனுஷனோட கனவு ஒவ்வொரு சார்ந்ததாக விஷயமா இருக்கும். அப்படி ஒரு பெரும் கனவை நம்பி பெரும் கனவை நம்பி வாழக்கூடிய நிறைய குடும்பங்களை பற்றியான கதை. நிச்சயமாக இந்த படத்தை மக்கள் தியேட்டரில் வந்து ஜூலை நாலு ரிலீஸ் ஆகுது. ஒவ்வொரு மக்களுமே ஒவ்வொரு மனுஷங்களுமே ஏதோ இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலி ஹிட் ஆகிருக்கு. எனக்கு மெட்ராஸ் மேட்னி ரொம்ப தாமதமாக தான் பார்த்தேன். மெட்ராஸ் மேட்னி வந்து எனக்கு அது எப்படி இன்னும் பெருசாக போக வேண்டிய படம். ஏன்னா எனக்கு அவ்வளோ ரொம்ப எமோஷ்னலாக பிடிச்சி அந்த படம். அதை மாதிரி இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக அமையணும். எனக்கு அது மட்டும் தான் பெரிய ஆசை. ஏன்னா இந்த படம் அத்தனை விஷயங்களும் இந்த படத்துக்குள்ளே இருக்குது. அதுக்கு ஒரே ரீசன் என்னன்னா இந்த படம் உண்மையாக இருக்குது, உண்மையாகவே எடுக்கப்பட்டிருக்கு.
அத்தனை பேரோட மனசுக்குள்ள இருந்தும் ஸ்ரீ கணேஷ் பேச முயற்சி பண்ணியிருக்காரு. எவ்ரி இப்போ தேவயானி மேடம் சொன்னாங்கல்ல, நான் நிஜமா மேம் படம் பார்த்துட்டு இருக்கும்போதே தேவயானி மேம் எந்த பாயிண்ட்ல பேச போறாங்கன்னு பார்த்துட்டே இருந்தேன். நீங்கள் பேசவே மாட்டீங்க படத்துல, எந்த இடத்துல நீங்கள் பேச போறீங்கன்னு பார்த்துட்டே போனாங்க. ஒரு நாலஞ்சு இடத்துல தான் நீங்கள் பேசுறீங்கன்னு நினைக்கிறேன். அந்த நாலஞ்சு இடத்துல பேசும்போது பூ பூக்கிற மாதிரி இருந்துச்சு அந்த வீட்டுக்குள்ள. சம் நீங்கள் பேசுகிற பாயிண்ட் தான் அந்த வீட்டுக்குள்ள பூ பூக்குது. நீங்கள் ஒவ்வொரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்போ பேசுறீங்களோ அந்த இடத்துல தான் அந்த பா அந்த பாட்டோட மியூசிக்கே மாறுது. அந்த இடம் நீங்கள் பேசின உடனே மியூசிக் மாறிடுது. நான் பார்த்த வெர்ஷனில் நீங்கள் பேசுகிற தொனியில் அந்த இடம் மாறிடுது. ஒரு சித்தார்த் சாரோட ஆக்டிங், நான் சொன்ன சித்தார்த் சாரை வந்து நான் படம் இந்த படம் கதை தெரியும் போது நான் சொன்னேன், சித்தார்த் சாரை வந்து ஜீனியஸ் இல்லை, அவருக்கு இங்கிலீஷ் தெரியல, அவரை வந்து இதெல்லாம் ஒத்துக்குவாங்களா, ஒரு ஒரு மிடில் கிளாஸ் பையனாக ஒத்துக்குவாங்களான்னு கேட்டேன். சார் நம்ப வச்சுருக்கீங்க. நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் போய் உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நேரம் ஆக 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 நீங்கள் வீடுகள், அதாவது என்ன சொல்றது, இது வரைக்கும் நுழையாத வீடுகளுக்குள்ளே நுழைஞ்சி அந்த வீட்டுக்குள்ளே இருந்து பேச ஆரம்பிக்கிறீங்க. உங்களோட ஆக்டிங்கும் உங்களோட சென்சிபிளும் இந்த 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 கதை எதை இந்த கதையோட நேர்மையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் ஏதோ வகையில் அதை தென்பட்டுக்கிட்டே இருக்கு எனக்கு. ஃபஸ்ட்டு நான் பயந்தேன், ஓப்பனாக சொல்லணும்னா இது எப்படி இந்த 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 வீட்டுக்குள்ளே எப்படி சித்தார்த் செய்ய செட் ஆவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் அது நீங்கள் நீங்கள் தெருவில் அலையும் போது, உட்காரும் போது, அப்பாவை பார்க்காம குனிஞ்சிக்கிட்டு நடந்து வரும்போது அப்போ தான் புரிய ஆரம்பிச்சு. ஏன்னா எனக்கு அப்படி கிடையவே கிடையாது லைஃபு. நான் ரொம்ப நிமிர்ந்து அலைஞ்ச பையன், ஒரு மாதிரி வீட்டுக்குள்ளே வேற மாதிரி இருப்பேன். வீட்டுக்குள்ளே வாழ்கிற அந்த மிடில் கிளாஸ் பசங்களோட மைண்ட் செட் இருக்குல்ல, அதை நான் இப்போ இந்த படத்தில் தான் நான் ஃபஸ்ட் டைமாக லைவாக பார்க்குறேன். எனக்கு அப்படி இருந்ததே கிடையாது. எங்கள் வீடு திறந்தே கிடக்கும், வாசலும் கிடையாது, முன்ன முன்பக்கம் கிடையாது, பின்பக்கம் கிடையாது. இப்படி அடைப்பட்ட வீட்டுக்குள்ளே எனக்கு ஒரு சீன் போதும் சார். அந்த அந்த வீட்டு ஓனர்கிட்ட பேசுகிற ஒரு சீன் போதும் எனக்கு. அது ரொம்ப ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிச்சு என்னைய. ஏன்னா ராம் சார் நானும் நிறைய ஓனர்கிட்ட அப்படி கஷ்டப்பட்டிருக்கோம். தூக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். இப்போ பில்டிங் தூக்கிட்டு ஒரு பாட்டு சத்தமாக வந்துச்சுன்னா மறுநாள் காலைல கதவை தட்டிடுவாங்க. டேய் பா உங் உங்கள் பாட்டு போட்டதுக்கெல்லாம் நாங்கள் வீட்டை காலி பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. அவர் செல்லா மூடு பயங்கரமாகி சித்தார்த்து பாட்டு போடுறான்னு சொல்லிட்டு பெருசாக போட்டுவிட்டு சவுண்டு வச்சு விட்டுருவாரு. மறுநாள் காலையில் வந்து வீட்டை காலி பண்ண சொல்லிடுவாங்க. இப்போ திங்ஸை தூக்கிட்டு வேற வீட்டுக்கு போவோம். ஏதோ வகையில் இந்த படம் அருணுக்காக, வெறுமனே அருணுக்காக மட்டும் இல்லாமல் அருண் போன்றே டைரக்டர், அருண் மாதிரியே ஹீரோ, இது எல்லாருமே சேர்ந்து அமைஞ்சிருக்காங்க. நிச்சயமாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். எப்படி குறிஞ்சி பூக்களை அது நம்பி குட்டி குட்டியாக இந்த மாதிரி விஷயங்களை நம்பி மக்களை நம்பி ஒருத்தங்க உழைச்சி இவ்வளோ நாள் உழைச்சி அதை கொண்டு வந்து கொடுக்கறது முழுக்க முழுக்க மக்களை நம்பி மட்டும்தான். வேலை பார்க்கும் போதே நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா அப்படின்னு நிறைய பேர் பேசுவாங்க. ஆனால் அதையும் தாண்டி ஒரு கிரியேட் நினைக்கிறது மக்கள் இருக்காங்க, மக்கள் ஏதோ உனக்கு இயங்குறாங்க, அவங்களுக்கு நம்ம அதை கொடுப்போம், அவங்க அவங்க சொல்லட்டும் நம்பி தான் எடுக்கிறாங்க. அப்படி எடுக்கப்பட்ட படம் பிஹெச் த்ரீ பிஹெச்கே நிச்சயமாக இந்த மக்கள் கொண்டாடுவாங்க நம்புகிறேன். அப்படி ஒரு பெரிய வெற்றியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. Thank you.